இந்த காணொலியில் தனியார் வணிகரின் இறுதி கணக்குகள் பாடத்தில் பயிற்சி கணக்கு 3 மற்றும் 4 பார்க்க இருக்கிறோம். இப்போ மூணாவது கணக்கு பாருங்க. கீழ்காணும் விவரங்களிலிருந்து 31 மார்ச் 2018 ஆண்டிற்கான வியாபார கணக்கினை தயாரிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தொடக்க சரக்கிருப்பு, கொள்முதல், விற்பனை, கூலி, வெளித்திருப்பம், உள்திருப்பம், நிலக்கரி மற்றும் எரிவாயு, உள்தூக்கு கூலி, இறுதி சரக்கிருப்பு. இப்போ இந்த இனங்களை கொண்டு நம்ம வியாபார கணக்கு தயாரிக்கணும். இப்போ வியாபார கணக்குனாலே நம்ம படிவம் படிச்சுட்டா கணக்கில் எளிமையாக செய்து முடிக்கலாம். இப்போ முதலாவதாக பாருங்க, தொடக்க சரக்கிருப்பு. தொடக்க சரக்கிருப்பு வியாபார கணக்குடைய பற்று பக்கம் இடம்பெறும். முதல்ல அதுதான் வருது. அடுத்து கொள்முதல். கொள்முதல் என்பது நம்ம ஏற்கனவே தெரியும். விற்பனைக்காக சரக்குகளை வாங்குறதுக்கு பேர் கொள்முதல். வியாபார கணக்குடைய பற்று பக்கம் இடம்பெறும். இதில் 27,000 நீங்கள் உள்தொகை பத்தியில தான் பதிவு செய்யணும். ஏன் அப்படின்னா கொள்முதல் திருப்பம் இருக்கு. எங்க கணக்குல கொள்முதல் திருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி வாய்ச்சி பார்க்கக்கூடாது. நம்ம கொள்முதல் செய்யும் பொழுது சரக்கு உள்ள வரும், சரிங்களா? அப்போ நம்ம கொள்முதல் பண்ணி சரக்கு சரியில்லை அல்லது வேறு வகையான காரணங்களால நம்ம கொள்முதல் பண்ண சரக்கை விற்பனை செய்தவர்களுக்கு திருப்பி அனுப்புகிறோம், சரிங்களா? அதுக்கு பேர் வெளித்திருப்பம் அப்படின்னு சொல்லி பேர். கொள்முதல் செய்யும்போது சரக்கு உள்ள வரும். இப்போ கொள்முதல் திருப்பம் பண்ணும்போது சரக்கு வெளியில போகும். அதனால இதுக்கு இன்னொரு பேர் வந்து வெளித்திருப்பம் அப்படின்னு சொல்லி பேர். அப்போ 27,000 உள்தொகை பத்தியில எழுதி மைனஸ் 5,200 உள்தொகை பத்தியில எழுதி கழிச்சு வெளியில போடணும். அதாவது வெளித்தொகை பத்தியில பதிவு பண்ணணும். அடுத்து விற்பனை. விற்பனை 40,000 கொடுத்துருக்குறாங்க. விற்பனையை உள்தொகை பத்தியில எழுதணும். ஏன் அப்படின்னா உள்திருப்பம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்குறாங்க 7,000 ரூபாய்க்கு. அதாவது நம்ம சரக்குகளை விற்பனை செய்யும் போது வெளியில போயிடும். நம்ம விற்பனை செஞ்சிருக்கோம் இல்லையா, யாருக்கோ ஒருத்தருக்கு விற்பனை பண்ணியிருப்போம். அவரு சரக்குகளை வாங்கி பார்ப்பாரு. அவருக்கு பிடிக்கல அல்லது வேறு வகையான காரணங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா சரக்குகளை நமக்கே திருப்பி அனுப்பிடுவார். இப்போ நம்ம தான் வித்துருக்கிறோம். அப்போ நமக்கே சரக்கு திரும்ப வந்துடும். அதுக்கு பேர் வந்து உள்திருப்பம் அப்படின்னு சொல்லி பேர். நம்ம விற்ற சரக்கு நமக்கே திரும்ப வந்தது அப்படின்னா அதுக்கு பேர் உள்திருப்பம். அப்போ விற்பனையில இருந்து நம்ம உள்திருப்பத்தை கழிச்சு எழுதணும், சரிங்களா? அப்போ உள்தொகை பத்தியில எழுதி 7,000 மைனஸ் பண்ணி அப்புறமா வெளித்தொகை பத்தியில எழுதணும். அடுத்து கூலி. கூலி என்பது ஒரு நேரடி செலவு. எனவே வியாபார கணக்குடைய பற்று பகுதியில் இடம்பெறும். அடுத்து வந்து நிலக்கரி மற்றும் எரிவாயு, இது ஒரு வகையான நேரடி செலவு. அதனால வியாபார கணக்குடைய பற்று பக்கத்தில் இடம்பெறும். அடுத்து உள்துக்கு கூலி, இதுவும் ஒரு நேரடி செலவு, வியாபார கணக்குடைய பற்று பக்கம் இடம்பெறும். அடுத்ததாக இறுதி சரக்கிருப்பு கொடுத்துருக்காங்க. இது எப்பவுமே வியாபார கணக்கின் வரவு பக்கம் கடைசியாக எழுத வேண்டும். ரைட், இப்போ எழுதிக்கிறோம். எழுதி முடிச்ச பிறகு நம்ம இருப்பு கட்டுறோம். இருப்பு கட்டணும்னே நமக்கு மொத்த லாபமா மொத்த நட்டமா அப்படின்னு சொல்லி தெரிய வரும். எப்படி கணக்கு போடுறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பார்க்கலாம்.
பயிற்சி கணக்கு 3க்குரிய தலைப்பு எழுதிக்கிறோம். இங்கே பேர் எதுவுமே சொல்லலை, அதனால் 2018 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய கணக்கில் நம்மக்கிட்ட வந்து வியாபார கணக்கு மட்டும் கேட்டிருக்கிறதுனால வியாபார கணக்கு அப்படின்னு சொல்லி தலைப்பு எழுதிக்கிறோம். இது பற்று பக்கம், விவரம், தொகை, தொகை, இது பற்று பக்கம். அதே மாதிரி வரவு பக்கமும் விவரம், தொகை, தொகை எழுதிக்கிறோம். இப்போ கணக்கில் முதலாவதாக வந்து நமக்கு தொடக்க சரக்கிருப்பு கொடுத்துருக்குறாங்க. தொடக்க சரக்கிருப்பு நமக்கு வியாபார கணக்குடைய பற்று பக்கம் வரும் 2500. நேரடியாக வெளித்தொகை பற்றியில் எழுதிக்கிறோம். அடுத்து கணக்கில் கொள்முதல் கொடுத்துருக்குறாங்க. கொள்முதல் கணக்கு வியாபார கணக்குடைய பற்று பக்கம். கொள்முதல் திருப்பம் இருந்தால் மட்டும் தொகை பற்றி பதிவு பண்ணுறோம். இந்த கணக்கில் கொள்முதல் திருப்பம் இருக்குது, அதனால் உள்தொகை பற்றியில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அடுத்து விற்பனை, விற்பனை வியாபார கணக்குடைய வரவு பக்கம். இதில் விற்பனை திருப்பம் இருக்கிறதுனால நான் உள்தொகை பற்றியில் பதிவு பண்ணுறேன் 40,000. அடுத்து வந்து கூலி, கூலி வந்து கொள்முதல் திருப்பத்தை கழிக்க வேண்டிய இருக்கிறதுனால ஒரு கோடு விட்டுட்டு நான் கூலி எழுதுகிறேன் 2500. அடுத்து கணக்கில் வெளித்திருப்பம் கொடுத்துருக்காங்க இல்லையா? வெளித்திருப்பம் அப்படின்னாலும் கொள்முதல் திருப்பம் அப்படின்னாலும் ஒன்று தான். அப்போ வெளித்திருப்பத்தை எழுதி நான் மைனஸ் பண்ண போகிறேன் 5200. அப்போது 27,000ல் 5200 மைனஸ் பண்ணோம்னா 21,800. அடுத்து கணக்கில் உள் திருப்பம் கொடுத்துருக்குறாங்க. உள் திருப்பம் அப்படின்னாலும் விற்பனை திருப்பம் அப்படின்னாலும் ஒன்று தான். அப்போது உள் திருப்பம் 7,000 மைனஸ் பண்ணோம்னா 33,000 ரூபா. அடுத்து கணக்கில் நிலக்கரி மற்றும் எரிவாயு கொடுத்துருக்குறாங்க. நான் இடம் இல்லாதனால இந்த மாதிரி சுருக்கமாக எழுதிக்கிறேன் 3300. அப்புறம் உள்தூக்கு கூலி, இதுவும் வந்து நேரடி செலவுகள் அப்படிங்கிறனால பற்று பக்கம் எழுதிக்கிறோம். அடுத்து இறுதி சரக்கிருப்பு வரவு பக்கம் 5200. டேலி பண்ண போகிறதுனால எந்த பக்கம் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். வரவு பக்கம் தான் அதிகமாக இருக்குது, 38,200 ரூபா இருக்குது.
இப்போ நம்ம பற்று பக்கத்தை ப்ளஸ் பண்ணோம்னா 32,700 ரூபா வருது. அப்போ 32,700 அப்படிங்கிறது பற்று பக்கம். வரவு பக்கம் நமக்கு 38,200 இருக்குது. அப்போ அதிகமான தொகையிலிருந்து குறைவான தொகையை நம்ம மைனஸ் பண்ணுறோம். அப்போ மைனஸ் பண்ணோம்னா இங்கே வந்து 12 7, 12ல் 7 மைனஸ் பண்ணோம்னா 5, 7ல் 2 மைனஸ் பண்ணோம்னா 5, இங்கே 3ல் 3 மைனஸ் பண்ணோம்னா 0. அப்போ 5,500 ரூபா பற்று பக்கம் வருது. அப்போது 5,500 என்பது பற்று பக்கம் வர்றதுனால இதுக்கு பேர் வந்து மொத்த லாபம். மொத்த லாபம் இதை வந்து நம்ம லாப நட்ட கணக்கு எடுத்துகிட்டு போய் எழுதுவோம், கீன்னு எழுதிக்கிறோம். இப்போ டோட்டல் வந்து 38,200. சரிங்களா? அப்போது மொத்த லாபம் என்பது இந்த கணக்கில் 5,500, டோட்டல் 38,200.
பயிற்சி கணக்கு 4 பாருங்க. விக்டரின் ஏடுகளிலிருந்து எடுக்கப்பட்ட கீழ்கண்ட விவரங்களிலிருந்து 31 டிசம்பர் 2017 ஆண்டிற்கான வியாபார கணக்கினை தயாரிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ வியாபார கணக்கு படிவம் தெரிஞ்சாலே நம்ம எளிமையாக கணக்கு செய்து முடிச்சிடலாம். ரைட், இப்போ உள்ள என்னென்ன இனங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். முதலாவதாக சரி கட்டப்பட்ட கொள்முதல் 80,000 கொடுத்துருக்குறாங்க.
சரி கட்டப்பட்ட கொள்முதல் என்பது ரொக்க கொள்முதல் ப்ளஸ் கடன் கொள்முதல் மைனஸ் கொள்முதல் திருப்பம் செய்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கப்பட்ட கொள்முதல். சரி கட்டப்பட்ட கொள்முதல் கொடுத்துருக்கிறதுனால வியாபார கணக்கில் பற்றுப்பக்கம் எடுத்துக்கிடுவோம். ஆனால் இறுதி சரக்கிருப்பை கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா இறுதி சரக்கிருப்பை நம்ம சரி கட்டப்பட்ட கொள்முதலில் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்போம்.
அடுத்து விற்பனை, வெறும் விற்பனைன்னு கொடுத்துருக்காங்க, 90,000 ரூபாய் வியாபார கணக்குடைய வரவு பக்கம் வரும். அடுத்து சரக்கு கொள்முதலுக்கான உரிமை தொகை, இது வந்து ஒரு வகையான நேரடி செலவு, எனவே வியாபார கணக்குடைய பற்று பக்கம் இடம்பெறும். அடுத்து சரக்கு கொள்முதலுக்கான நகர் நுழைவு வரி, இதுவும் ஒரு வகையான நேரடி செலவு, வியாபார கணக்குடைய பற்று பக்கம் வரும். அடுத்து சரக்கு உற்பத்திக்கான அடக்க விலை, இதுவும் ஒரு வகையான நேரடி செலவு, எனவே வியாபார கணக்குடைய பற்று பக்கம் இடம்பெறும். அடுத்து இறுதி சரக்கிருப்பு, இறுதி சரக்கிருப்பு என்பது வியாபார கணக்குடைய வரவு பக்கம் கடைசியாக நம்ம எழுத வேண்டியது. அடுத்து உள்தூக்கு கூலி ஒரு வகையான நேரடி செலவு, எனவே வியாபார கணக்குடைய பற்று பக்கம் வரணும். அடுத்து சரக்கு கொள்முதலுக்கான இறக்குமதி வரி, இதுவும் ஒரு வகையான நேரடி செலவு, வியாபார கணக்குடைய பற்று பக்கம் இடம்பெறும். அடுத்து கொள்முதல் மீதான கப்பல் துறை செலவுகள், இதுவும் வந்து ஒரு வகையான நேரடி செலவுகள், எனவே வியாபார கணக்குடைய பற்று பக்கம் இடம்பெறும். இதில் பெரும்பாலும் கொள்முதல் சம்பந்தப்பட்ட எல்லாமே இருக்கிறதுனால இது எல்லாமே நேரடி செலவுகள், வியாபார கணக்குடைய பற்று பக்கம் இடம்பெறும். கணக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
இப்போ பயிற்சி கணக்கு 4க்குரிய படியம் போட்டுக்கிட்டோம். அதோடைய தலைப்பு வந்து திரு விக்டர் ஏடுகளில் 2017 டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்கான வியாபார கணக்கு, பற்று பக்கம், வரவு பக்கம். இப்போ கணக்கில் முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சரி கட்டப்பட்ட கொள்முதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்களே வந்து கொள்முதலை சரி கட்டி கொடுத்துட்டாங்க. அப்போ அப்படியே நம்ம பற்று பக்கம் எழுதிக்கிற வேண்டியதான். இந்த கணக்கில் தொடக்க சரக்கிருப்பு இல்லை.
சரி கட்டப்பட்ட கொள்முதல் 80,000. நேரடியாக வெளித்தொகை பற்றியில் எழுதிக்கலாம். ஏன்னா கொள்முதல் திருப்பத்தை கழித்து அவங்களே சரி கட்டப்பட்ட கொள்முதல் கொடுத்துட்டாங்க. அடுத்து விற்பனை. விற்பனை எப்பொழுதுமே நமக்கு வியாபார கணக்குடைய வரவு பக்கம் நேரடியாக 90,000 ரூபா. ஏன்னா இதில் விற்பனை திருப்பம் கொடுக்கல, அதனால் நம்ம 90,000 ரூபாயை நேரடியாக வெளித்தொகை பற்றியில் பதிவு பண்ணிக்கிறோம். அடுத்து நிறைய பார்த்தீங்க அப்படின்னா கொள்முதல் சம்மந்தப்பட்டதாகத்தான் நமக்கு செலவுகள் கொடுத்துருக்குறாங்க. அப்போ கொள்முதல் சம்மந்தப்பட்ட செலவுகள் அனைத்துமே நேரடி செலவுகள். நேரடி செலவுகள் எல்லாமே வியாபார கணக்கில் பற்று பக்கம் இடம்பெறும். நான் இங்கே சுருக்கமாக எழுதிக்கிறேன். சரக்கு கொள்முதலுக்கான உரிமை தொகை நீங்கள் நோட்டில் கொஞ்சம் விளக்கமாக எழுதிக்கோங்க, 4,000 ரூபாய். அடுத்து சரக்கு கொள்முதலுக்கான நுழைவு வரி 2,000 ரூபாய். அடுத்து சரக்கு உற்பத்திக்கான அடக்க விலை 5,000 ரூபாய். அடுத்து உள்தூக்கு கூலி நமக்கு ஒரு நேரடி செலவு, அதனால் வியாபார கணக்குடைய பற்று பக்கம் 3,000. அடுத்து சரக்கு கொள்முதலுக்கான இறக்குமதி வரி 6,000. அடுத்து கொள்முதல் மீதான கப்பல் துறை செலவுகள் 5,000. இப்போ கணக்கில் பற்று பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய கொள்முதல் சம்மந்தப்பட்ட செலவுகள் இருக்குது. வரவு பக்கம் விற்பனை மட்டும்தான் இருக்குது. இறுதி சரக்கு இருப்பை பொறுத்தளவில் சரி கட்டப்பட்ட கொள்முதல் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு இறுதி சரக்கு இருப்பு வியாபார கணக்கில் வராது. சரிங்களா? அப்போ நம்ம இருப்பு கட்டுறோம். இருப்பு கட்டும்பொழுது பார்த்தோம்னா 1,05,000 ரூபா வருது. அதாவது பற்று பக்கம் அதிகமாக வருது 1,05,000. வரவு பக்கம் 90,000 தான் இருக்குது. அதாவது விற்பனை மட்டும்தான் இருக்குது. அப்போது மைனஸ் பண்ணுறோம் 5, 15,000 ரூபா நமக்கு வந்து வித்தியாசம் வருது. அப்போது 15,000 என்பது நமக்கு வந்து வரவு பக்கம் வர்றதுனால பேர் மொத்த நட்டம். அதாவது வியாபார கணக்குடைய பற்று பக்கம் வந்தால் மொத்த லாபம், வரவு பக்கம் வந்தால் மொத்த நட்டம். இதை நம்ம லாப நட்ட கணக்கிற்கு மாற்றி எழுதணும். இப்போ டோட்டல் என்ன வரும் அப்படின்னா 1,05,000 பற்று பக்கம், 1,05,000 வரவு பக்கம்.